அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் உங்களுக்கு எப்படி அமையப் போகிறது என்பதையும் 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களையும் பார்க்கலாம். இன்று 14/12/2025 கார்த்திகை மாதம் 28ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. நல்ல நேரம் காலை 7:45 முதல் 8:45 வரை, மாலை 3:15 முதல் 4:15 மணி வரை. சூரிய உதயம் 6:22. சூரிய லக்னம் விருச்சிகம். சதயம் பூரட்டாதி நட்சத்திரக்காரர்களுக்கு இன்றைய தினம் சந்திராஷ்டமம். இனி 12 ராசிகளுக்கான இன்றைய நட்பலன்களை பார்க்கலாம். ஸ்ரீ வாராகியம்மன் ஜோதிட நிலையத்தில் அனைத்து விதமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொல்லப்படுது. உங்களுடைய ஜாதகத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளுக்கு தீர்வு காண வேணும்னா டிஸ்கிரிப்ஷன் நம்பர் கொடுத்துருக்கோம். நீங்கள் கால் பண்ணி உங்களுடைய பிரச்சனைகளை சொன்னீங்கன்னா போதும், அதற்கான ஒரு தீர்வு கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். மேசம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் நன்மையான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. கடின உழைப்பிற்கான பலன்களை நீங்கள் பெறுவீங்க. இன்று எடுக்கும் முடிவுகள் நல்ல பலன்களை உங்களுக்கு பெற்றுத்தரும். பணிகள் திருப்தி அளிக்கக்கூடியதாகும். உங்களிடம் காணப்படும் புத்திசாலித்தனம் மற்றும் செயல்திறன் காரணமாக வெற்றிகரமான பலன்கள் உங்களுக்கு கிடைச்சிருக்கு. நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறலாம். இது உங்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தும். உங்கள் துணையிடத்தில் நல்ல ஒரு புரிந்துணர்வை நீங்கள் பராமரிப்பீங்க. சாதகமான நிதி நிலைமை காணப்படலாம். பண தேவைகளை எந்த விதமான இடையூறுமின்றி நீங்கள் நிறைவேற்றுவீங்க. அதிர்ஷ்டமான ஒரு நாள். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. ரிஷபம் ராசி நண்பர்களே, சாதகமான பலன்கள் உங்களுக்கு கிடைக்காது. மனதில் காணப்படும் குழப்பம் காரணமாக உங்களுடைய வளர்ச்சி பாதிக்கப்படும். நல்ல நலத்தை நீங்கள் மேம்படுத்த உகந்தது அல்ல. பணியிடத்தில் சிறப்பான பலன்கள் காணப்படாது. அதிக பணிகள் காரணமாக உங்களுடைய பணிகளை குறித்த நேரத்தில் முடிக்க இயலாத ஒரு நிலை ஏற்படும். பணியில் தவறுகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. உங்கள் துணையிடத்தில் வாக்குவாதத்தில் நீங்கள் ஈடுபடலாம். நட்பு முறையுடன் அணுகுவதன் மூலம் உறவின் நல்ல ஒரு பலன்கள் கிடைச்சிருக்கு. பணப்புழக்கம் குறைந்த அளவு காணப்படலாம். இன்று பொறுப்புகள் அதிகமாக காணப்படும். உடனடி தேவைகளை பூர்த்தி செய்ய போதிய அளவு பணம் காணப்படாது. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்காது. செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. மிதுனம் ராசி நண்பர்களே, இன்று முன்னேற்றகரமான பலன்கள் காணப்படாது. இன்று உங்களை உற்சாகமாக வைத்துக்கொண்டு மற்றவரையும் மகிழ்விக்க வேண்டும். எது வந்த போதிலும் சமநிலையோடு நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள். இன்றைய நாள் உங்களுக்கு சாதகமாக அமைய பிரார்த்தனை மேற்கொள்வது நல்லது. பணி சுமை காரணமாக பணியில் சில அதிருப்தி காணப்படலாம். உங்கள் மேலதிகாரிகளால் சில பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு இருக்கு. பணிகள் இறுக்கமாக காணப்படும். உங்களுடைய மனதில் குழப்பமான உணர்வுகள் காணப்படலாம். இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். இன்று பணப்புழக்கம் குறைவாக காணக்கூடியதாகவும் நிதி சம்பந்தமான முக்கியமான முடிவுகள் எடுப்பதை இன்று தவிர்க்க வேண்டும். பணத்தை கவனமான முறையில் கையாள வேண்டும். உங்கள் தாயின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயம் ஏற்படலாம். கடகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு மாற்றத்தை தரக்கூடிய வகையில் அமைஞ்சிருக்கு.
சிறிய முயற்சியில் உங்களுடைய இலக்குகளை நீங்கள் அடையலாம். புதிய முதலீடுகள் லாபகரமாக இருக்கு. உங்களுடைய தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். பணியிடத்தில் நல்ல ஒரு நிலை காணப்படலாம். கடினமான பணிகளை கூட நீங்கள் எளிதாக செய்யலாம். உங்களுக்கு கொடுக்கப்பட்ட பணிகளை விரைவாக செய்து முடிப்பீங்க. இன்று புரிந்துணர்வு பகிர்ந்து கொள்வதன் காரணமாக இன்று உங்கள் துணையிடத்தில் மகிழ்ச்சிகரமாக இருப்பீங்க. பணவரவு சிறப்பாக இருக்கு. குடும்பத்தின் வளர்ச்சிக்காக நீங்கள் பணத்தை செலவு செய்வீங்க. உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக இன்று உங்களுடைய ஆரோக்கியம் சிறப்பாக நல்ல முறையில் அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் பயனுள்ள நாளாக அமைத்துக் கொள்வது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு அற்புதமான பல மாற்றத்தை தரக்கூடிய வகையில் கிரக நிலைகள் உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய தொழிலில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான பிரச்சனைகளுக்குமே தீர்வு கிடைக்கக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. தொழில் நிமித்தமான பயணம் ஏற்படக்கூடியதாக இருக்கு. உங்களுடைய நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடைய நன்மதிப்பை நீங்கள் பெறுவீங்க. பிரார்த்தனை மேற்கொள்வதன் மூலம் நல்ல பெயரை நீங்கள் பெறலாம். பணியிடத்துல உங்களுடைய திறமைகளை நீங்கள் வெளிக்காட்டலாம். உங்களுடைய பணிக்கான நன்மதிப்பை நீங்கள் பெறக்கூடிய வகையில் இருக்கு. உங்கள் துணையிடத்துல வெளிப்படையாக நீங்கள் பழகுவீங்க. இதனால உறவின் மகிழ்ச்சி காணப்படும். நிதி நிலையில அதிர்ஷ்டம் உங்களுக்கு காணப்படலாம். உங்களுடைய வங்கி இருப்பு அதிகரிப்பதற்கான வாய்ப்பு உள்ளது. உங்களிடம் காணப்படும் தன்னம்பிக்கை காரணமாக இன்று நீங்கள் துடிப்புடனும் காணப்படுவீங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது உங்களுக்கு ரொம்பவும் நல்லது. துலாம் ராசி நண்பர்களே, உங்களுடைய இலக்குகளை அடைவதற்கு உங்களுக்கு சாதகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு கவலை உண்டாகக்கூடியதாகவும் எதிர்மறை எண்ணங்களை விலக்க நீங்கள் சமயோகிதமான புத்தியை பயன்படுத்த வேண்டும். அதிக வேலை காரணமாக நீங்கள் சோர்ந்து போவீங்க. உங்களுடைய பணிகளை திறமையாக திட்டமிட்டு ஒழுங்கமைக்க வேண்டும். நல்ல வளர்ச்சிக்கு இது வழிகாட்டும். நீங்கள் உங்கள் துணையிடத்தில் உணர்ச்சி வசப்படுவீங்க. உறவின் நல்லிணக்கத்தை இது பாதிக்கும் என்பதால் இதனை தவிர்க்க வேண்டியது நல்லது. பணப்புழக்கம் குறைந்து காணக்கூடியதாகவும் பணத்தை சிக்கனமாக கையாள வேண்டியதும் சேமிக்கும் பழக்கம் ஏற்படுத்தி கொள்ள வேண்டியது நல்லது. உணவில் கவனம் தேவை. நல்ல ஒரு ஆரோக்கியத்தை தக்க வைக்க காரமான சூடான உணவுகளை நீங்கள் தவிர்க்க வேண்டியது உங்களுக்கு நல்லது அப்படின்னு சொல்லலாம். விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்று பொறுமையாக இருக்க வேண்டும். யதார்த்தமாக இருக்க வேண்டும். உங்களுடைய உடன் பிறந்தவர்களால் சில பிரச்சனைகள் ஏற்படலாம். எனவே உங்களுக்கு அது வருத்தத்தை ஏற்படுத்தக்கூடிய வகையில் இருக்கு. இதனை தவிர்ப்பது நல்லது. பணியிட சூழல் சாதகமாக இருக்காது. கடினமாக உழைத்தாலுமே உங்களுடைய பணிக்கு அங்கீகாரமும் நல்ல பெயரும் கிடைக்காது. உங்க துணையிடத்துல பேசும்போது அமைதியாக நீங்க இருக்க வேணும். சில சமயங்களை கட்டுப்பாட்டை நீங்க இழப்பீங்க. இது உறவின் நல்லிணக்கத்தை பாதிக்கும். பண வரத்து உங்களுக்கு குறைந்து காணக்கூடியதாகவும் உங்களுடைய பொறுப்புகள் அதிகரிக்கும் காரணத்தினால நீங்கள் அதிக பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். மன உளைச்சல் காரணமாக கழுத்தில் விரைப்புத்தன்மை ஏற்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது ரொம்பவே நல்லது. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டால் இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பான ஒரு நாளாகும், பயனுள்ள ஒரு நாளாகவும் அமைஞ்சிருக்கு. விருச்சிகம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் சாதகமாக இருக்காது. அது மட்டும் இல்லாமல் இன்று நடவடிக்கைகளை மேற்கொள்ளும் பொழுது நீங்கள் கவனமான முறையில் பேச வேண்டியது நல்லது. பிறருடன் பேசும்போது யோசித்து கவனமாக பேச வேண்டும். சக பணியாளர்களை சமாளிப்பதை நீங்கள் கடினமாக உணரலாம். இன்று பொறுமையாக நீங்கள் கையாள வேண்டும். உங்கள் துணையிடத்தில் நட்பான அணுகுமுறையை நீங்கள் மேற்கொள்வீங்க. எதிர்மறை உணர்ச்சிகளை உங்கள் துணையிடத்தில் காட்டாமல் இருப்பது சிறந்தது. பணவரவு போதிய அளவிற்கு இருக்காது. உங்கள் பிரியமானவரின் ஒருவின் உடல்நலத்திற்காக நீங்கள் பணம் செலவு செய்ய வேண்டியிருக்கும். கண் எரிச்சல் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மருத்துவ சிகிச்சை மேற்கொள்வது நல்லது. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. தனுசு ராசி நண்பர்களே, இன்று உங்களுடைய கொள்கைகளில் வெற்றி பெறுவதற்கு சாதகமான நாள். உங்களிடம் மறைந்திருக்கக்கூடிய ஆற்றலை நீங்கள் வெளிக்கொணரக்கூடிய ஒரு நாள். முக்கியமான முடிவுகள் எடுக்க இந்த நாளை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளுங்கள். அது மட்டும் இல்லாமல் செயல்திறன் மூலம் உங்களுடைய திறமை வெளிப்படக்கூடியதாகும். தொடர்ந்து நீங்கள் முயன்று உங்களுடைய திறமைகளை நிரூபிக்க நீங்கள் கடுமையாக போராட வேண்டும். பண வரவு உங்களுக்கு சிறப்பாக காணக்கூடியதாகவும் பணத்தை சிறப்பாக நீங்கள் பயன்படுத்துவீங்க. ஆடம்பர பொருட்கள் வாங்குவதற்காக பணத்தை நீங்கள் பயன்படுத்தலாம். உங்களிடம் காணப்படும் ஆற்றல் காரணமாக ஆரோக்கியம் சிறப்பான முறையில் அமைஞ்சிருக்கு. மகரம் ராசி நண்பர்களே, இன்றைய நாள் உங்களுக்கு சிறப்பாக அமையாது. சவால்களை எதிர்கொள்ள வேண்டியிருப்பதால உங்களுடைய உணர்ச்சிகளில் கட்டுப்பாடு இன்றி இருப்பீங்க. பொறுமையாக இருக்க வேண்டியது நல்லது. உங்களுடைய மனதில் இருக்கக்கூடிய குழப்பங்களை விளக்க வேண்டும். அது எப்படியான பணிகள் காணப்படலாம். குறித்த நேரத்தில் உங்களுடைய பணிகளை முடிக்க இயலாது. பணிகளை திறமையாக கையாளுவது உங்களுக்கு கடினமாக இருக்கு. நேர்மறை எண்ணம் காரணமாக உங்க துணையிடத்துல நல்லுறவை நீங்க பராமரிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இதனால உறவின் மகிழ்ச்சியும் திருப்தியும் காணப்படும். குறைந்த அளவு பணமே சம்பாதிக்க முடியும். பணத்தை சேமிப்பது உங்களுக்கு கடினமாக இருக்கு. இன்று அதிர்ஷ்டம் உங்களுக்கு சாதகமாக இருக்காது. வயிறு வலி ஏற்பட வாய்ப்பு இருக்கு. ஆரோக்கியத்துல கவனம் தேவை. தியானம் மேற்கொள்வது, பிரார்த்தனை செய்வது உங்களுக்கு சிறந்த ஆரோக்கியத்திற்கு வழிவகுக்கக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. கும்பம் ராசி நண்பர்களே, இன்று உங்களுக்கு பொறுமை அவசியம். பிறருடன் பேசும்போது கவனமாக பேச வேண்டும். முக்கியமான முடிவுகள் எடுப்பதை நீங்க தவிர்க்க வேண்டும். இன்று பணியில் திருப்தி குறைந்து காணப்படலாம். பணியின் போது தவறுகள் ஏற்பட வாய்ப்பிருக்கு. உணர்ச்சி வசப்படுவீங்க. இதனால உங்க துணையிடத்துல கருத்து வேறுபாடு காணப்படும். உங்களின் ஆழமான உறவை தக்க வைத்துக் கொள்ள உங்க துணையிடத்துல நட்பான அணுகுமுறையை நீங்க மேற்கொள்ள வேண்டும். நிதி நிலைமைக்கு இன்று சாதகமாக காணப்படாது. உங்களால் முடிந்த அளவிற்கு பிறருக்கு பண உதவி செய்வதன் மூலம் இன்றைய நாளை அர்த்தமுள்ளதாக நீங்கள் ஆக்கிக்கொள்ள முடியும். பல்வலியால் நீங்கள் அவதிப்படலாம். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் சிறப்பான ஒரு நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொண்டு இன்றைய நாளை நீங்கள் நல்ல நாளாக அமைத்துக் கொள்ளுங்கள். மீனம் ராசி நண்பர்களே, இன்றைய செயல்கள் உங்களுக்கு நல்ல முறையில் நடக்கக்கூடியதாகவும் நீங்க உற்சாகமான ஒரு மனநிலையில காணப்படுவீங்க.
வீட்டிற்கு விருந்தினர்களுடைய வருகை காணப்படலாம். அவர்களுடன் நீங்கள் சேர்ந்து மகிழ வாய்ப்பு கிடைக்கும். அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கக்கூடியதாகவும் கடின உழைப்பின் மூலம் இன்றைய பணியில வளர்ச்சி காணக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் இன்று உங்களுடைய உணர்ச்சிகளை உங்க துணை இடத்துல வெளிப்படுத்துவீங்க. நல்ல மனநிலையில காணப்படுவீங்க. இதனால நல்ல ஒரு புரிந்துணர்வு ஏற்படும். பணவரவு அதிகமாக காணக்கூடிய வகையில சொல்லப்பட்டிருக்கு. பாதுகாப்பான பொருளாதார நிலை காரணமாக உங்களுடைய பொறுப்புகள் நிறைவேறும். உங்களிடம் ஆற்றல் நிறைந்து காணக்கூடிய வகையில் சொல்லப்பட்டிருக்கு. ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்தினால் இன்றைய நாள் உங்களுக்கு நல்ல நாளாக அமைஞ்சிருக்கு. யோகா மற்றும் தியானம் மேற்கொள்வது சிறப்பு. வீடியோ ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
நன்றி நண்பர்களே.
நன்றி நண்பர்களே.